Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksோட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸில் உங்களுக்கு 50% ஆஃபரில் ரெடிமேட் சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதோட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டிஷ்யூ ஃபேப்ரிக்கு, அதில் வந்து ஆரி ஒர்க் டிசைன் போட்ட மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்தோம். இந்த 50% ஆஃபர் கலெக்ஷன்ஸ்னு எல்லாமே உங்களுக்கு கலந்துருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 2471 ரூபா. இது வந்து காட்டன் கலெக்ஷன். 25% ஆஃபரும் இருக்குது, 50% ஆஃபரும் இருக்குது. நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா 50% ஆஃபர். இது வந்து 1695, 25% ஆஃபரு. மேக்ஸிமம் 50% தான் வரும். தேடி தேடி ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக 50% தான் இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். இது டிஷ்யூ ஃபேப்ரிக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரே கலரில் நெக் போர்ஷன் கிட்ட டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1995, 50% ஆஃபர் இருக்குங்க. இது பாருங்க, பிங்க் கலரில் இருக்கிறது தான் ஷாலு, பேண்ட்டும் அதே கலரில் தான் வரும், கான்ட்ராஸ்ட் கலரில். நெக் போர்ஷன் கிட்ட ஹெவியான ஒரு டிசைன்ஸோட வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது அந்த டிசைனு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 995, 50% ஆஃபர் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது பாருங்க, உங்களுக்கு வந்து 1945. இது எல்லாமே 50% ஆஃபர் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அழகான டிஷ்யூ பாருங்க, இது எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல அழகழகான கலர்ஸாக கவர் பண்ணுறேன் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில். இது 2246 ரூபா, 25% ஆஃபர். பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரிண்டட் டிசைனோட, கோல்டன் பிரிண்டட் டிசைனோட கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். இதோட ரேட் வந்து 2000 ரேஞ்சு. இதுவுமே 25% ஆஃபரு. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். பக்காவான கலெக்ஷன்ஸோடையே உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே கவர் பண்ணி வச்சுருக்கேன். மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். 2871, 25% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸும். பக்காவான ரேட்டு. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ கலர் காம்பினேஷனில் வருதுங்க. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகான கலெக்ஷன். 1871, க்ரீன் கலர் காம்பினேஷனில் வருது. பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். 1995, அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது.
பாருங்க, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1397. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இது வந்து நல்ல ஒரு க்ரீன் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், 50% ஆஃபர் தான் இது எல்லாமே. இது எல்லாமே ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலரில் கொடுத்துருக்குறாங்க. 1022 50% ஆஃபரில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. 50% ஆஃபர் இது. இதுவுமே 50% ஆஃபர் தான். நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ். 2445 50% ஆஃபர். ரெட் கலரில் பேட்டர்ன் உங்களுக்கு ஃபுல்லாகவே பாந்தினி டைப்பில் வந்துடுது. இங்கே பாருங்கள், இதோட கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது. எல்லோ காம்பினேஷனில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. பிங்க் கலரில் உங்களுக்கு பேண்ட் ஷாலோடு வந்து வருது. இதுவுமே ஒரு நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ 1995. இதுவும் 50% ஆஃபர் தான். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஷால் எல்லாமே நல்ல ஒரு பியூர் ஷிஃபான் ஷாலு, ரொம்ப அழகாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. 1195 50% ஆஃபரில் ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். பாருங்கள், இந்த கலரெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. செம அழகான கலெக்ஷன்ஸு. நல்ல ஒரு பிங்க் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க்கு, செம சூப்பரான ஒரு பிங்க்கு. 1895. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு பீச் கலர் காம்பினேஷனுங்க. 1945ல இருக்குது. நல்ல ஒரு பிங்க் பீச் கலரில் ஒயிட் பிரிண்டடில் வந்திருக்குங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1097 50% ஆஃபரில். க்ரீன் காம்பினேஷன் உங்களுக்கு நெக் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிசைனான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு.
995க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸு ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான கலர் காம்பினேஷனுங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். 2471 ஒயிட் கலரில் பிரிண்டடோட வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1047 ருபீஸ். நல்ல ஒரு க்ரீன் கலர், பாட்டில் க்ரீன் கலரில் பார்டர் வருது. பிஸ்தா க்ரீன் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குது. இதுதான் உங்களுக்கு வந்து ஷாலு. நல்ல ஒரு நெட்டு ஃபேப்ரிக்கில் கிராண்டடான ஷால் வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணிட வேணாம். 1995, 10% ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே கலந்துருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிற கலெக்ஷன்ஸை காட்டிகிட்டு இருக்கேன். 1995, இதுவுமே ஒரு 10% ஆஃபர். லாவெண்டர் கலரில் வருது, ஆஷ் வித் லாவெண்டர் கலரு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த காம்பினேஷனும். நெக் போர்ஷன் கிட்ட நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது அழகாக இருக்குங்க. இந்த ரேட்டு வந்து 1995. இது 50% ஆஃபரு. இதுவுமே நல்ல ஒரு லாவெண்டர் கலரு. உங்களுக்கு நெக் போர்ஷன் பாருங்கள், ஹெவியான டிசைனோட கன்வே ஆகுது உங்களுக்கு.